திருப்பலி முன்னுரை. அன்பு இறை மக்களே, இன்று தவக்காலத்தின் முதலாம் ஞாயிறு திருப்பலியில் பங்கெடுக்கும் நாம் நம் வாழ்வின் தொடர் பயணத்தை நின்று நிதானிக்க அழைக்கப்படுகிறோம். சோதனைகளும் வேதனைகளும் தடைகளும் துன்பங்களும் கலந்த வாழ்க்கைதானே கலங்கரை விளக்காக ஒளி தர முடியும். திருமுழுக்கின் போது வானத்தை திறந்து இவரே என் அன்பு மைந்தன் என்று தந்தை கடவுள் தன் மகனை அறிவிக்கின்றார். அதன் பின்பும் சோதனையா? ஆம், உடல் சார்ந்த, உள்ளம் சார்ந்த, உலகம் சார்ந்த சோதனைகள். மகன் என்ற உரிமை இருந்தாலும் தூய ஆவியின் துணை இருந்தாலும் இறைவனுக்கும் இறைவார்த்தைக்கும் மட்டுமே கீழ்ப்படிந்து இயேசு கிறிஸ்துவாக மகுடம் சூட்டியவர் இறைமகன் இயேசு. மானுடம் மீட்பு பெற மீட்பின் கிண்ணமாக தன்னை வெளிப்படுத்திய இயேசு வழியில் இன்றும் தன் பிள்ளைகளை ஒழுக்க சீலர்களாக வளர்க்கும் பெற்றோர்கள், சமூகத்தை உயர்த்த பாடுபடும் தலைவர்கள், பங்கு மக்களில் சமநீதி காண விழையும் பங்கு தந்தையர்கள் இன்னும் பலர் இருக்கத்தான் செய்கின்றார்கள். லட்சிய தெளிவு இல்லாமல் கால் போன போக்கில் வாழ்ந்து மடியும் மனிதர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். நமது வாழ்வு சோதனைகளை சாதனைகளாக்கி சரித்திரம் படைக்கும் வெற்றி வாழ்வாக மாறிடும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் தொடக்க நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. ஆண்டவர் தம் கையினால் மண்ணிலிருந்தும் தூளிலிருந்தும் மனிதனை உருவாக்கினார். எழில் மிக ஏதேன் தோட்டத்தின் அழகிலும் இனிமையிலும் தம்மை படைத்தவரை கண்டுகொள்ள இயலாமல் படைப்புகளுக்குள் தம்மை தொலைத்தனர் மனிதர்கள். கீழ்ப்படியாமை, அதாவது கடவுளை மறந்து செயல்பட்ட நிலை பாவம் என்று கருதப்படுகிறது. அன்றே பூமியில் சண்டையும் பழி போடுதலும் ஆணவமும் அரங்கேறிவிட்டன. கடவுளின் கருணையை தொலைத்த தருணத்தை கண்டுகொண்டு அவரிடம் தஞ்சம் புகும் மனநிலை வேண்டி இன்றைய முதல் வாசகத்தை கேட்டு தியானிப்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. முதல் மனிதன் ஆதாம் கடவுளின் விருப்பத்தை அறிந்து செயல்படாத நிலையில் பாவம் உலகிற்குள் ஊடுருவியது.
அந்த பாவத்தின் விளைவால் நேர்மையாளர்களும் பாவிகளும் கூட சாவுக்கு உள்ளானார்கள். ஆனாலும் கடவுளின் இரக்கம் இயேசு கிறிஸ்து வழியாக, அதாவது சோதிக்கப்பட்டும் துன்பப்பட்டும் சிலுவை சாவின் நிழலிலும் இறை விருப்பம் நிறைவேற்றியதால் பொங்கி வழிகின்றது. நாம் மீட்பு பெற்றோம். கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இறை சித்தம் செய்ய நம்மை தருவோம். ஏற்புடைய வாழ்க்கையும் கீழ்ப்படிதலும் ஏற்றம் தரும் என்ற நம்பிக்கையுடன் இன்றைய இரண்டாம் வாசகத்தை கேட்டு தியானிப்போம்.